Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற மத்திய அரசுக்கு எதிரான திமுக பொதுக்கூட்டத்துல அமைச்சர் ஐ. பெரியசாமி மத்திய உள்ளாட்சித்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் என் மீது ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. தாம் 2 முறை தமிழ்நாட்டுக்கு வந்ததாகவும் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் தம்முடைய கூட்டத்துக்கே வரல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தப்போ கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை முன்னிட்டு அரசு விழா நடைபெற்றுச்சு. அந்த அரசு நிகழ்ச்சி அதுல அமைச்சர்களும் கண்டிப்பா பங்கேற்கணும். அப்படி இருந்த போதும் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானிடம் தொலைபேசியில கூட பேசினேன். அப்போ 100 நாள் வேலை திட்டத்திற்கு நிதி ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். அவரும் நிறைய நிதி வழங்குறதா உறுதி அளிச்சாரு. என்னோட தொலைபேசியில இயல்பாதான் அப்போ பேசினாரு. ஆனா இத மறந்துட்டாரு போல இருக்கு. சிவராஜ் சிங் சௌகான் பார்லிமெண்ட்ல யாருமே நிதானமாவே இல்ல, எனக்கு பார்க்க பாஜகவின் மந்திரிகள் உறுப்பினர்கள்னு யாருமே நிதானமா இருக்கிற மாதிரியே தெரியல, ஒருவேளை இந்த ஆட்சி கவிழ்ந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இருக்காங்களோ என்னவோ தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் பாஜகவுக்கு 240 எம்பிக்கள் தான் இருக்காங்க. மத்தியில பாஜக ஒரு மைனாரிட்டி அரசு, ஆனா தமிழ்நாட்டுல திமுக மெஜாரிட்டி அரசாங்கம். அதனால பாஜக ஆட்சி கவிழ்ந்து விடுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் பதற்றமா இருக்காங்கன்னு தோணுதுன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு ஆய்வுக்கு வந்தபோது தனது கூட்டத்தில் நான் பங்கேற்கவில்லை அப்படின்னு சமீபத்துல ஒன்றிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கூறியிருக்காரு. அவருக்கு சில தகவல்களை தெரிவிக்க வேண்டியது எனது கடமை. இந்தியாவிலேயே ஒன்றிய ஊரக வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாடு தான் சிறப்பா செயல்படுத்திட்டு வருது. தமிழ்நாட்டுல உள்ள தொழிலாளர்களுக்கு கடந்த செப்டம்பர் மாதம் முதல் மத்திய அரசால் வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகை 2839 கோடி ரூபாயை விடுவிக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு. எங்க மாநில நிதியமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியும் நேர்ல வலியுறுத்தியதற்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் மறைச்சு நாடாளுமன்றத்துல நாட்டு மக்களை தவறா வழி நடத்தும்படி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு மத்திய அமைச்சர். அவர் தமிழ்நாடு வந்தப்போ குமரியில வள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா அரசு நிகழ்ச்சிக்காக போயிருந்தேன். ஆனாலும் அவர் கூட தொலைபேசியில நான் பேசினேன். அதை அவர் கண்டிப்பா மறந்திருப்பார்னு நினைக்கிறேன். இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சுட்டெரிக்கும் வெயில்ல தங்களது உடல் உழைப்பை தந்துட்டு ஊதியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் சம்பள பாக்கிய வழங்க ஆர்வம் காட்டியிருந்தா நாம பாராட்டியிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி நடக்கலையே அப்படின்னு அமைச்சர் பெரியசாமி தெரிவித்திருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.